அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய 25ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. இன்றைய பாடம் 25ஆம் நாள் பாடம். இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய பாடத்தின் வரிசையில் இன்றைய தினம் அல் ஹதீசுல் கரீப் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த பாடத்திலே ஹதீஸ் முத்தவாத்திர் என்றால் என்ன என்பதை விரிவான முறையில பார்த்தோம். அதே போன்று அதற்கு முந்தைய பாடத்திலே கரீபான ஹதீஸினுடைய சுருக்கமான ஒரு விளக்கத்தை பார்த்திருந்தோம். இன்றைய பாடத்துல கரீபான ஹதீஸினுடைய பரிபூர்ணமான விளக்கம், அதை உதாரணத்தோடு நாம் பார்க்க இருக்கிறோம். அப்ப கரீபான ஹதீஸ்னா என்ன? ஒரு சனது, ஒரு ஹதீஸினுடைய சனது பல தொபக்காக்களை கொண்டிருக்கும். நாம சொல்லியிருந்தோம், ஒரு ஹதீஸ் சஹாபாக்கள் அப்படிங்கிறது ஒரு தபக்கா, அதே போன்று தாபிகள் என்பது ஒரு தபக்கா, அதே போன்று தபு தாபிகள் என்பது ஒரு தபக்கா, அவர்களுடைய மாணவர்கள் அப்படிங்கிறது ஒரு தபக்கா. இப்படி ஹதீசுடைய தபக்கா, சனதினுடைய தபக்கா, அந்த படித்தரம் என்பது போய்கொண்டே இருக்கும். அந்த தபக்காத்துகளில் ஏதாவது ஒரு தபக்காவில் ஒரே ஒரு அறிவிப்பாளர் இடம்பெற்றாங்க அப்படின்னா, ஒன்றுக்கு மேல போனா அந்த ஹதீஸினுடைய பெயர் வேறு. ஏதாவது ஒரு தொபக்காவிலே ஒரே ஒரு அறிவிப்பாளர் தனியாக ஆயிட்டாங்க. உதாரணத்திற்கு சஹாபாக்களுடைய தொபக்கால இந்த ஹதீஸை அறிவித்தது ஒரே ஒரு சஹாபி தான் என்று வந்து விட்டாலோ, அல்லது தாபிகளுடைய அந்த தொபக்காவிலே ஒரே ஒரு தாபி தான் அறிவிச்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள்ல எத்தனை பேரும் இருக்கலாம், தாபிகள் அப்படிங்கிற அந்த தொபக்காவிலே ஒரே ஒரு தாபியை மட்டும் இடம்பெறாங்க. அல்லது தபு தாபியுடைய அந்த தபக்காவில் ஒரே ஒரு தபு தாபி மட்டும் இடம்பெறாங்க. மற்ற தபக்காவில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு தபக்காவில் ஒரே ஒரு அறிவிப்பாளர் தனியாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹதீஸ் என்பது கரீப் எனும் பெயரு வரக்கூடியதாக இருக்கும் என்பதுதான் கரீபான ஹதீஸினுடைய வரையறை. அதற்கு உதாரணம் நமக்கு கிதாபுல ரெண்டு ஹதீஸை நமக்கு கொண்டு வருவாங்க. ஒன்னு இன்னமல் அமாலு பின் நிய்யாத் என்கிற ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை சஹாபாக்கள்ல அறிவிச்சவங்க யார் அப்படின்னா உமர் ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும்தான். அதே போன்று தாபிகளில் இந்த ஹதீஸை அறிவித்தவர்களும் ஒரே ஒரு தாபியா தான் இருப்பாங்க. அவர்களிடமிருந்து அறிவித்த தபஉ தாபியையும் ஒரே ஒரு தபஉ தாபியை தான் இருப்பாங்க. இப்படி ஒரு சுமார் 4 தபக்காவில் இந்த ஹதீஸ் ஒரே ஒரு அறிவிப்பாளர் கொண்டு கடக்கக்கூடியதா இருக்கும். அதற்கடுத்து எத்தனையோ தபக்காக்களில் எத்தனையோ அறிவிப்பாளர் இடம்பெறலாம். ஆனா ஒரு இந்த ஹதீஸ் முதல் 4 தபக்காவிலேயும் ஒற்றை அறிவிப்பாளரை கொண்டு உள்ளது. அதனால் இந்த ஹதீஸ் கரீப் என்பதாக குறிப்பிடுவாங்க. இரண்டாவதாக நாம் அப்துல்லாஹிபுன் மஸ்ஊத் ரதியுல்லானுடைய ஒரு ஹதீஸை உதாரணமாக பார்ப்போம். அந்த ஹதீஸிலேயும் அப்படித்தான். அது அப்துல்லாஹிபுன் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு கேள்வி கேட்பாங்க, எது பெரிய பாவம் அப்படின்னு. இணை வைப்பதுன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அப்துல்லாஹிபுன் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு மீண்டும் கேட்பாங்க, அதற்கடுத்து எது பெரிய பாவம்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உன் அண்டை வீட்டாருடைய மனைவியை நீ விபச்சாரம் செய்வது என்று சொல்லுவாங்க. இந்த ஹதீஸுடைய சனதுல அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா என்கிற ஒரு தபஉ தாபி இருக்கிறாங்க. அவங்க அந்த தபஉ தாபிங்கிற தபக்கால ஒரே ஒரு அறிவிப்பாளராக தான் இருக்கிறாங்க. வேற தபக்காக்களில் எத்தனையோ அறிவிப்பாளர் இடம்பெறலாம். உதாரணமா தாபிகள்ல எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம். அதே போன்று மற்ற தபக்காக்கள்ல எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம். ஆனா தபஉ தாபிங்கிற தபக்கால அப்துர் ரஹ்மான் ரஹ்மஹுல்லா மட்டும் இடம்பெறதுனால இந்த ஹதீஸ் கரீப் என்பதாக ஆகிவிட்டது விளக்கம் கொடுப்பாங்க. இப்படி கரீபான ஹதீஸினுடைய வரையறை, அதற்கான உதாரணம், இதைத்தான் நாம் இன்றைய பாடத்திலே விரிவான முறையில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்கு உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹதீஸுல் கரீபு, கரீபான ஹதீஸ் என்கிற தலைப்பிலே நாம இன்றைய பாடத்தை பார்க்க இருக்கிறோம். அப்ப கடந்த பாடத்துல நாம கரீபான ஹதீஸ்னா என்ன என்பதை குறித்த ஒரு சுருக்கமான விளக்கத்தை பார்த்திருப்போம். இப்ப இன்றைய பாடத்துல உதாரணங்களோடு சேர்த்து கரீபான ஹதீஸினுடைய விரிவான விளக்கத்தை நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம பார்ப்போம். இப்போ ஆரம்பத்துல அல் கரீப் இந்த வார்த்தையுடைய பொருளை நாம விளங்கணும். பொதுவாகவே அரபினுடைய எந்த ஒரு வார்த்தைக்கு நாம பொருள் சொல்லும் பொழுதும் ரெண்டு விதமா நாம கிதாபுகள்ல பார்ப்போம். ஒன்னு லுகத்திலே, அதாவது அகராதியில் அந்த வார்த்தைக்குண்டான பொருள் என்ன. அதே போன்று இஸ்திலாஹன் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்திலாஹன் என்னது? புழக்க பாஷை. அதாவது அந்த என்ன கலையை நாம படிக்கிறோமோ, என்ன ஃபன்னை படித்து கொண்டு இருக்கிறோமோ அந்த ஃபன்னில் அந்த வார்த்தைக்குண்டான பொருள் என்ன என்கிற இரண்டு கோணத்திலே ஒரு வார்த்தைக்கான பொருளை நாம பார்ப்போம். அந்த அடிப்படையில கரீப் அப்படிங்கிற வார்த்தைக்கு அகராதியில என்ன பொருள் அப்படின்னா சொல்றாங்க கிதாபுகள்ல, அல் பஈது அன் வத்தனிஹி, சொந்த ஊரை விட்டும் தூரமானவர். அதாவது ஒரு ஊர்ல நாம ஒரு புதுசா ஒருத்தரை பார்க்கும்போது இவர் யாரு, இல்லை இவர் நம்ம ஊர்ல நம்ம ஊரை விட்டும் தூரமானவர் அப்படின்னு சொல்லுவோம். அங்க கரீப் என்ற வார்த்தையே அங்க புழங்கப்படும். ஒரு ஊருக்கு அறிமுகம் இல்லாத ஒருத்தர் வராருன்னா அந்த நபருக்கும் கரீப் என்பதாக சொல்லப்படும். கைரு மஅலூஃபின் அப்படிங்கிற அர்த்தமும் கரீப் என்ற வார்த்தைக்கு இருக்கு. அதே மாதிரி தனியானவர், ஒரு இடத்துல தனியா இருக்கிறார் அப்படின்னா அவரையும் கரீப் என்பதாக சொல்லுவாங்க. இப்படி நிறைய அர்த்தங்கள் லுகத்திலே கரீப் என்ற வார்த்தைக்கு சொல்லப்படக்கூடியதாக இருக்கும். அதுவே நம்முடைய ஹதீஸினுடைய அடிப்படைகளை பற்றி பேசக்கூடிய இந்த உசூலுல் ஹதீஸிலே கரீப் என்ற வார்த்தைக்குண்டான பொருள் என்ன, கரீபான ஹதீஸ் அப்படின்னா என்ன என்பதை இங்க நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஹுவ அதுவாகிறது, எதுவாகிறது? அந்த கரீபான ஹதீஸாகிறது. அல் ஹதீசு அந்த ஹதீஸாக இருக்கும். மேல ஹதீஸிற்கு தாரீஃப் பார்த்திருப்போம். அல் ஹதீசு நபவியை குறிப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சார்ந்த அந்த ஹதீஸாக இருக்கும். அல்லது எப்படிப்பட்ட ஹதீஸு? தஃபர்ரத ரிவாயத்தஹு ராவின் வாஹிதுன் என்றுதான் வரணும். அச்சுப்பிழையாக வாஹிதின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா ராவின் அப்படிங்கிறது தஃபர்ரத உடைய என்னது ஃபாயில் ரஃபல் செய்யப்பட்டுள்ளது. அப்ப அதனுடைய சிஃபத்து தான் எது? இந்த வாஹிதுன் என்று தான் வரணும். இந்த ராவின் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் லாம் கலிமா இல்லத்து. அப்ப லாம் கலிமா இல்லத்துல பொதுவாகவே இஸ்மு ஃபாயிலை சொல்லும் பொழுது கடைசியை போக்கி தான் சொல்லுவாங்க. காசின், ராமின், அந்த மாதிரி ராவின் இப்ப ரஃபோடைய நிலையில தான் இருக்கு. இதுவும் அப்ப அதுல இருந்து சிஃபத் ஆகிறதுனால வாஹிதுன் என்றுதான் வரணும். அதுதான் சரி. வாஹிதின் என்பது அச்சுப்பிழையாக வந்துள்ளது. அப்போ அர்த்தம் பாருங்க, அல்லதி எப்படிப்பட்ட ஹதீஸ் என்றால் தஃபர்ரத தனியாகி இருப்பார், ரிவாயத்தஹு என்று இங்க போட்டிருக்கிறாங்க. நிறைய உசூலுல் ஹதீஸ், ஹதீஸ் கலையுடைய அடிப்படைகளை பற்றி பேசக்கூடிய நிறைய கிதாபுகளில் அதே எந்த அளவுக்குன்னா இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மஹுல்லாவுடைய நுஹ்பத்துல் ஃபிக்ரிலேயும் கூட பி ரிவாயத்திஹி என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய இந்த கிதாபில் ரிவாயத்தஹு என்ற வார்த்தை வந்துள்ளது. ரெண்டினுடைய அர்த்தமும் ஒன்றுதான் பாருங்க. அப்ப ரிவாயத்தஹு அதனுடைய அறிவிப்பிலே என்று அர்த்தம் வைக்கணும். மஃபுல் ஃபீஹி மாதிரி தஃபர்ரதவுடைய மஃபுல் ஃபீஹியாக அர்த்தம் வைக்கணும். அப்ப அப்படி என்ன அர்த்தம் வரும் பாருங்க, அதனுடைய அறிவிப்பிலே. இந்த ஹாவுடைய லமீர் அல்லதி மௌசூலை நோக்கி மீளுது. அப்ப ஹதீஸ் என்ற அர்த்தம் வைக்கணும். அப்ப அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பிலே தனியாகி இருப்பார் யாரு? ராவின் வாஹிதுன், ஒரே ஒரு அறிவிப்பாளர். அப்ப ஒரே ஒரு அறிவிப்பாளர் தனியாக வருவர்.
எதிலே? அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பின் விஷயத்திலே. வலவு ஃபீ தபகத்தின் வாஹிதத்தின், ஒரே ஒரு தொபக்கத்திலாக இருந்தாலும் சரியே, ஒரே ஒரு படித்தரத்திலாக இருந்தாலும் சரியே. அப்போ ஒரு ஹதீஸினுடைய சனதிற்கு நிறைய தொபக்காக்கள் நம்ம மேல எல்லா பாடங்கள்லையும் பார்த்திருக்கிறோம். சஹாபாக்கள் அப்படிங்கிறது ஒரு தொபக்கா, ஒரு படித்தரம். அதற்கு அடுத்து தாபிஈகள் அப்படிங்கிற ஒரு தொபக்கா, அதற்கடுத்து தபு தாபிஈகள்ங்கிற தபக்கா, அதற்கடுத்து அவர்களுடைய மாணவர்கள்ங்கிற தபக்கா. இப்படி ஒரு சனதிற்கு தபக்காக்கள் போய்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொபக்காவில் ஒரே ஒரு அறிவிப்பாளர் இடம்பெற்று விட்டாங்க அப்படின்னா அந்த ஹதீஸ் கரீப் என்பதாக ஆகிவிடும். இதுதான் கரீபான ஹதீஸினுடைய வரையறை, பொருள் இதுதான் என்பதை நமக்கு முசன்னிஃப் அவர்கள் குறிப்பிட்டு தராங்க. இப்போ இந்த கரீபான ஹதீஸிற்கான உதாரணத்தை நமக்கு முசன்னிஃப் சொல்றாங்க பாருங்க. மிசாலுஹு, அதனுடைய உதாரணமாகிறது. எதனுடைய? இந்த கரீபான ஹதீஸினுடைய உதாரணமாகிறது ஹதீசு இன்னமல் அஅமாலு பின்னியாத், இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்னும் ஹதீஸாக இருக்கும். அப்ப இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்கிற ஹதீஸ் தான் கரீபான ஹதீஸிற்கான உதாரணம் என்று நமக்கு குறிப்பிட்டு தராங்க. இப்ப இந்த ஹதீஸிற்கான பொருள் என்ன என்பதை நாம் பார்த்துருவோம். இன்னமல் அஅமாலு, நிச்சயமாக செயல்கள் ஆகிறது, நிச்சயமாக செயல்களாகிறது, பின்னியாத்தி, எண்ணங்களை கொண்டுதான். அப்ப நம்ம செய்யக்கூடிய என்ன செயல்களாக இருந்தாலும் எண்ணத்தை பொறுத்துதான் என்கிற ஒரு ஹதீஸ். இதற்கு விளக்கம் வேறு, நமக்கு இங்கே பொருள் மட்டும் போதுமானதாக இருக்கும். இப்ப இந்த ஹதீஸ் தான் கரீபான ஹதீஸிற்கு உதாரணம். இப்ப அதை விளக்க போறாங்க, எப்படி இந்த ஹதீஸ் கரீபான ஹதீஸாக ஆனது சொல்றாங்க பாருங்க. ஃபகது தஃபர்ரத பிஹி மினஸ் ஸஹாபதி உமரு ரதியல்லாஹு தஆலா அன்ஹு வதஃபர்ரத பிஹி மினத் தாபிஈன அல்கமத்து புனு அபி வக்காஸின் அல்-லைசியு ரஹிமஹுல்லாஹு தஆலா. சொல்றாங்க, அந்த சனதை விளக்குறாங்க. சனதை பொறுத்து தான் ஒரு ஹதீஸ் என்பது கரீபாகிறதெல்லாம். அப்ப சனதை விளக்குறாங்க பாருங்க. ஃபகத் தஃபர்ரத, நிச்சயமாக தனியாகி விட்டார், பிஹி அதை கொண்டுனா இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை கொண்டு தனியாகி விட்டார், மின சஹாபத்தி சஹாபாக்களில் இருந்து தனியாகி விட்டார், உமரு, யாரு? உமர் ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு தனியாகி விட்டார்கள். தஃபர்ரதவுடைய ஃபாயிலு உமரு ரதியுல்லாஹு அன்ஹு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஒரே நபர் உமர் ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும்தான். வேற சஹாபாக்கள் யாரும் இந்த ஹதீஸை அறிவிக்கவில்லை. அப்ப சஹாபத்து என்கிற ஒரு தபக்காவிலே ஒரு அறிவிப்பாளர், அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் வந்துட்டாங்க. வேற எந்த சொஹாபாக்களும் இந்த ஹதீஸை அறிவிக்கவில்லை. அப்ப ஒரு தபக்கால ஒரு ராவி வந்தாலே அந்த ஹதீஸ் கரீப் ஆயிரும். ஆனா இந்த ஹதீஸினுடைய தனித்தன்மை என்னன்னா, தாபிஉகளிலேயும் சரி, இவர்களிடமிருந்து கேட்ட தபஉ தாபிஇலேயும் சரி, ஒரே ஒரு அறிவிப்பாளர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதை விளக்குறாங்க பாருங்க. வத்தஃபர்ரத பிஹி மினத் தாபிஈன அல்கமத்து புனு அபி வக்காசின் அல்லைசியு. இன்னும் வத்தஃபர்ரத இன்னும் தனியாகி விட்டார், பிஹி அதை கொண்டுனா இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை கொண்டு தனியாகி விட்டார், மினத் தாபிஈன தாபிஉகளிலிருந்து தனியாகி விட்டார். யாரு? தஃபர்ரதவுடைய ஃபாயிலது அல்கமத்து புனு அபி வக்காசின் அல் லைசியு, லைஸ் கோத்திரத்தை சார்ந்த அபூ வக்காஸ் என்பவர்களுடைய மகனான அல்கமா ரஹிமஹுல்லா இவர்கள் தனியாகி விட்டார்கள். அப்ப தாபிஈன்கள்ல இந்த ஹதீஸை அறிவித்தவங்க யாரு மட்டும்தான்? அல்கமா ரதியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் என்பதை நமக்கு குறிப்பிடுறாங்க. தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வத்தஃபர்ரத பிஹி முஹம்மது புனு இப்ராஹீம அத்-தைமியு அன் அல்கமத ரஹிமஹுமல்லாஹ். அப்ப அல்கமா ரஹிமஹுல்லா தான் தாபிகள்ல இந்த ஹதீஸ் அறிவித்த ஒருத்தங்க. தபு தாபியின்கள்ல யாரு அவர்கள் அறிவிச்சவங்களும் இவங்க முஹம்மது பின் இப்ராஹிம் தைமி மட்டும்தான் அறிவிக்க சொல்றாங்க பாருங்க. வத்தஃபர்ரத இன்னும் தனியாகி விட்டார், பிஹி அதை கொண்டுனா இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை கொண்டு தனியாகி விட்டார். யாரு? முஹம்மது பின் இப்ராஹிம் அத்-தைமியு, தைம் கோத்திரத்தை சார்ந்த இப்ராஹிம் என்பவர்களின் மகனான முஹம்மது ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை கொண்டு தனியாகி விட்டார். யாரை தொட்டும் தனியாகி இருக்கிறார்? அன் அல்கமத, மேல குறிப்பிட்ட அல்கமா ரஹிமஹுல்லாவை தொட்டும். அப்ப இவர்களிடமிருந்து, அல்கமா ரஹிமஹுல்லாவிடமிருந்து கேட்டது இவங்க மட்டும்தான், முஹம்மது பின் இப்ராஹிம் ரஹிமஹுல்லா மட்டும்தான். தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வத்தஃபர்ரத பிஹி யஹ்யா இப்னு சயீதின் அல் அன்சாரியு அன் முஹம்மது பின் இப்ராஹிம் அத்-தைமியி குறிப்பிடுறாங்க பாருங்க. அப்போ முஹம்மது பின் இப்ராஹிம் அத்-தைமி ரஹமஹுல்லா தனியானாங்க. யாரிடமிருந்து அறிவித்த விஷயத்துல? அல்கமா ரஹமஹுல்லாவிடமிருந்து அறிவித்த விஷயத்துல. முஹம்மது பின் இப்ராஹிம் தைமி ரஹமஹுல்லா அவர்களிடமிருந்து அறிவித்தது யாரு மட்டும்தானா? யஹ்யா இப்னு சயீத் ரஹமஹுல்லா மட்டும்தான். அதான் குறிப்பிடுறாங்க பாருங்க, வத்தஃபர்ரத பிஹி இன்னும் தனியாகி விட்டார், பிஹி அந்த ஹதீஸை கொண்டு, இன்னமல் அமாலு பின் நிய்யாத் என்ற ஹதீஸை கொண்டு தனியாகி விட்டார். யாரு? யஹ்யா இப்னு சயீதினில் அன்சாரியு, அன்சாரியான அன்சார் கோத்திரத்தை சார்ந்த சயீத் என்பவர்களுடைய மகனான யஹ்யா ரஹிமஹுல்லா தனியாகி விட்டார்கள் அந்த ஹதீஸை கொண்டு. யாரை தொட்டும் தனியாகி இருக்கிறார்கள்? அன் முஹம்மது பின் இப்ராஹிம அத்தைமியி, முஹம்மது பின் இப்ராஹிம் ரஹிமஹுல்லாவை தொட்டும் தனியாகி விட்டார். அப்ப சனது நமக்கு புரிஞ்சிருச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அல்கமா ரஹிமஹுல்லா, அல்கமா ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து முஹம்மது ரஹிமஹுல்லா, முஹம்மது ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து யஹ்யா ரஹிமஹுல்லா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 3 தபக்காவிலேயும் ஒரே ஒரு ராவி மட்டும்தான் இடம் பெற்றிருக்கிறாங்க. அதற்கு பிறகு சொல்றாங்க பாருங்க, சும்மா ரவாஹு அன் யஹ்யா ஹல்குன் கசீருன் ஃபீ குல்லி தபக்கத்தின். சும்மா பிறகு, பிறகுனா என்னது? இப்ப நாம பார்த்த 3 தபக்கா, சஹாபத்துங்கிற தபக்கா, தாபிஇ என்னும் தபக்கா, அதே போன்று தபஉ தாபிஇ என்னும் தபக்கா, அவருடைய மாணவர் என்ற தபக்கா, மொத்தம் 4 தபக்கா நம்ம பார்த்திருக்கிறோம். 4 தபக்கத்திலேயுமே ஒரே ஒரு ராவி தான் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு தபக்காலையும் ஒரே ஒரு ராவி இடம்பெற்றிருக்கிறாங்க. சும்மா பிறகு இந்த இத்தனை 4 தபக்காவிற்கு பிறகுதான் ரவாஹு அதை அறிவித்தார்கள். எதை? இந்த ஹுவுடைய லமீரு அந்த இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸை அறிவித்தார்கள். யாரு? அன் யஹ்யா, யஹ்யா ரஹிமஹுல்லாவை தொட்டும் கடைசியா நம்ம 4வது தபக்கத்துல பார்த்த யஹ்யப்னு சயீத் ரஹிமஹுல்லா அவர்களை தொட்டும் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். ஹல்குன் கசீருன், அதிகமான படைப்புகள். அப்போ அதிகமான மக்கள் அர்த்தம், அதிகமான அறிவிப்பாளர்கள் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். ஃபீ குல்லி தபக்கத்தின், ஒவ்வொரு தபக்காவிலேயும், ஒவ்வொரு படித்தரங்களிலேயும். அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த 4 தபக்கா ஒரே ஒரு அறிவிப்பாளர் மூலமாக தான் கடந்து வந்திருக்குது. அதற்கு பிறகு எத்தனையோ எனது தபக்காக்கள்ல நிறைய அறிவிப்பாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதை நமக்கு இங்க குறிப்பிட்டு தராங்க. இங்க நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கரீபான ஹதீஸ்னா ஏதாவது ஒரு தபக்காவில் ஒரே ஒரு ராவி இடம்பெற்றாலே அந்த ஹதீஸ் கரீபாயிரும். ஆனா இந்த ஹதீஸ் சுமார் 4 தபக்கத்திலேயும் எப்படிதான் இருக்குது, ஒரே ஒரு அறிவிப்பாளரை கொண்டுதான் நகர்ந்து வந்திருக்குது. அதனால் இந்த ஹதீஸ் என்பது கரீபு என்பதாக நமக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. இப்ப யஹ்யா ரஹிமஹுல்லா அவர்களை தொட்டும் அறிவித்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அது கணக்கு சொல்றாங்க. யஹ்யா ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு இமாம், அவர்களிடமிருந்து நிறைய அறிவிப்பாளர்கள் ஹதீசுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. சுமார் 70க்கும் மேற்பட்ட அறிவிப்பாளர்கள் யஹ்யா ரஹிமஹுல்லாவுடைய ஹதீசுகளை அறிவிப்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதில் எத்தனையோ நபர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கலாம் என்பதாக நமக்கு கிதாபுகள்ல விளக்கம் தராங்க. அப்ப இந்த ஹதீஸ் என்பது கரீபானதற்குண்டான நோக்கம் இதுதான். எனது ஒரு தபக்காவில் மட்டுமல்ல, சுமார் 4 தபக்காக்களிலேயும் இந்த ஹதீஸு ஒரே ஒரு அறிவிப்பாளரை கொண்டுதான் நகர்ந்து வந்திருக்குது என்பதுதான் இந்த ஹதீஸு கரீபாகுவதற்குண்டான காரணம்.
தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வ ஹதீசு அப்துல்லாஹி பின் மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப வ ஹதீசு இன்னும் ஹதீஸ் ஆகிறது. இந்த ஹதீசுவை எங்க அத்துப்பு செய்யணும்? நாம இந்த ஹதீசுல அத்துப்பு செய்யணும். அப்ப அர்த்தம் எப்படி வரும்? இந்த கரீபான ஹதீஸினுடைய உதாரணமாகிறது வ ஹதீசு இன்னும் வ ஹதீசு அப்துல்லாஹி பின் மஸ்ஊதின், அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் ஆகிறது, ஹதீசுமாக இருக்கும் என்று அர்த்தம் வைக்கணும். ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு பொருந்திக் கொள்வானாக, அப்துல்லாஹ் ரதியுல்லாஹுவை தொட்டும் அல்லாஹு பொருந்திக் கொள்வானாக. அப்ப அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு கால அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸ் என்ன விளக்குறாங்க பாருங்க. குல்து நான் கேட்டேன். சொல்றது யாரு? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கேட்டேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, ஐயுதம்பி அஅலமு, எந்த பாவமாகிறது மிக பிரம்மாண்டமானதாக இருக்கிறது, மிக பெரியதாக இருக்கிறது, அப்ப எது பெரிய பாவம் யா ரசூல் அல்லாஹ் அப்படின்னு நான் கேட்டேன். யார்கிட்ட? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டேன். கால அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தஜஅல லில்லாஹி நித்தா வஹுவ ஹலகக. அன் தஜஅல நீ ஆக்குவதாகும், லில்லாஹி அல்லாஹுவிற்கு நீ ஆக்குவதாகும், நித்தன் இணையான ஒன்றை, கூட்டான இணையான ஒன்றை அல்லாஹுவிற்கு நீ ஆக்குவதாகும். எந்த நிலையில்? வஹுவ அவனாகிறவன் யாரு? அல்லாஹுவாகிறவன், ஹலகக உன்னை அவன் படைத்திருக்கிறான். அப்படிப்பட்டதான நிலையில் அவனுக்கு இணையான ஒன்றை நீ ஆக்குவதாக இருக்கும். எது பெரிய பாவமாகிறது அப்படின்னு நீங்க போக்கப்பட்டிருக்கும். அப்ப பெரிய பாவம் எது? அல்லாஹுக்கு இணை வைப்பது என்பதாக நமக்கு குறிப்பிட்டு தராங்க. குல்து நான் கேட்டேன். சொல்றது யாரு? அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் கேட்டேன், மறுபடியும் கேட்டேன். சும்மா மாதா, அல்லாஹுடைய தூதர் அவர்களே பிறகு என்ன? அப்ப இணை வைப்பதற்கு அடுத்து எது பெரிய பாவம் அப்படின்னு கேக்குறாங்க. யாரு? அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கால அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் துசானிய ஹலீலத்த ஜாரிக்க. ஹலீலத்துனா மனைவி என்ற அர்த்தம். அந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில அப்படிதான் நமக்கு சொல்றாங்க. அப்ப அர்த்தம் என்ன? அன் துசானிய ஹலீலத்த ஜாரிக்க, உன்னுடைய அண்டை வீட்டாருடைய மனைவியை நீ விபச்சாரம் செய்வதாகும் என்று பதில் கொடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இணை வைப்பதற்கு அடுத்த பெரிய பாவம்னா எது? உன் அண்டை வீட்டாருடைய மனைவியை நீ விபச்சாரம் செய்வது என்பதாக சொன்னாங்க. அப்ப இதுதான் ஹதீஸ். இது அறிவிப்பவங்க யார்? அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இதுதான் கரீபான ஹதீஸினுடைய உதாரணம். இப்ப இது எப்படி கரீபாச்சு என்பதை நமக்கு விளக்குறாங்க பாருங்க. ஃபகத் தஃபர்ரத திட்டமாக தனியாகி விட்டார். பி ரிவாயத்திஹி, இதனுடைய அறிவிப்பை கொண்டு. எதனுடைய? இந்த ஹாவுடைய லமீரை நாம இந்த ஹதீஸை நோக்கி மீட்டணும். அப்ப அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பை கொண்டு தனியாகி விட்டார். யாரு? அப்துர் ரஹ்மான் இப்னு மஹ்தி ரஹ்மஹுல்லா மினஸ் சௌரியி அன் வாசிலின். அப்போ ஒரு சனதை குறிப்பிடுறாங்க. அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா அவங்க யாரு? இப்னு மஹதியின், மஹதி என்பவருடைய மகனான அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பை கொண்டு தனியாகி விட்டார். அவங்க யாரை தொட்டு அறிவிக்கிறாங்க? மினஸ் சௌரி, சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா, மினஸ் சௌரிஜி சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாவிடமிருந்து. அன் வாசிலின், அவங்க யாரை தொட்டும்? வாசில் ரஹிமஹுல்லா அவர்களை தொட்டும். அப்ப இந்த ஹதீஸிற்கு இந்த சனதினுடைய வழியில அப்துர் ரஹ்மான் இப்னு மஹதி, அதே போன்று சுஃபியானு சௌரி, அதே போன்று வாசில் ரஹிமஹுமுல்லா, இந்த சனதிலே வரக்கூடிய அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பை கொண்டு திட்டமாக தனியாகி விட்டார். அப்ப அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லாங்கிறவங்க தபஉ தாபிஈன்ல கட்டுப்பட்டவங்க, அதாவது தாபியிடமிருந்து கேட்டவங்க. அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸினுடைய அறிவிப்புல அந்த தபக்கத்துல தனியாகிறாங்க. அதனால இந்த ஹதீஸ் என்பது என்னது? கரீப் என்பதாக நமக்கு குறிப்பிட்டு தருகிறார்கள். அப்போ இதுதான் கரீபான ஹதீஸினுடைய இன்னொரு உதாரணம். அப்ப நம்ம மேல பார்த்தோம் ஒரு ஹதீஸ, அந்த ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸு. இரண்டாவதாக முசன்னிஃப் கொண்டு வந்தது இந்த அப்துல்லாஹிபுன் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். இரு உதாரணங்களை முசன்னிஃப் குறிப்பிட காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸில் வந்த 4 தபக்கத்திலேயுமே வரக்கூடிய அறிவிப்பாளர்கள் ஒரே ஒரு ஆளாக, ஒரே ஒரு நபராக இருந்ததுனால இந்த ஹதீஸ் கரீபாச்சு. இந்த ஹதீஸ் கடைசியா நாம் பார்த்த இந்த ஹதீஸ்ல இவங்க மட்டும்தான் தனியாகிறாங்க. யார்? அப்துல் ரஹ்மான் ரஹ்மஹுல்லா மட்டும்தான் தனியாகிறாங்க. அப்போ ஒரே ஒரு தபக்கத்தில் ஒரே ஒரு ராவி வந்தாலும் அது கரீபு தான். எத்தனை தபக்கா இருந்து அத்தனை தபக்காவிலேயும் ஒரே ஒரு ராவி இடம்பெற்றாலும் அதற்கு பெயரும் கரீபு தான். அப்போ அதை மேல குறிப்பிட்டாங்க, ஒரே ஒரு தபக்காவிலே இருந்தாலும் சரியே என்று மேல முசன்னிஃப் அவர்கள் இந்த ஹதீஸ் கரீபிற்கு வரையறையிட்டதற்குண்டான காரணம் அதுதான். ஒரே ஒரு தபக்கால ஒரே ஒரு ராவி தனியானாலும் கூட அந்த ஹதீஸ் கரீப் என்பதாக ஆகிவிடும் என்பதாக நமக்கு குறிப்பிட்டு தருகிறார்கள் முசன்னிஃப் ரஹ்மஹுல்லா. அப்போ இன்றைய பாடத்துல நாம கரீபான ஹதீஸ்னா என்ன, அதற்குண்டான கரீபு எனும் வார்த்தைக்குண்டான அகராதி பொருள் என்ன, அதை போன்று இஸ்திலாஹ் ஹதீஸினுடைய கலையிலே அதற்குண்டான பொருள் என்ன, அதை தொடர்ந்து இரண்டு உதாரணங்கள், அந்த இரண்டு உதாரணத்தினுடைய விளக்கம், அதை போன்று இரண்டு உதாரணத்திற்குமான சின்ன வேறுபாடு என்ன, அதற்கும் தாரீஃபுக்குமான தொடர்பு என்ன என்பதை எல்லாம் நாம் இன்றைய பாடத்திலே பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இனி அடுத்து வரக்கூடிய பாடங்களில் அல் ஹதீசுல் அசீசு, அசீஸான ஹதீஸ் என்றால் என்ன என்பதை நாம இனி வரும் பாடங்களிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.